இந்த கேள்வியில பாருங்க, பொது உறுப்பு ஆல்ரெடி அவங்களே தந்துட்டாங்க. சரியா? உங்களுக்குரிய வேலை குறைவு தான். பொது உறுப்பு தரப்பட்டுள்ளது, அதனை வைத்துக் கொண்டுதான் வினாக்களுக்கு விடை எழுதப்பட வேண்டும். முதல் 3 உறுப்புகள் கேட்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன செய்யணும்? எண்ணுக்கு பதிலா 1 பிரதிட்டீங்கன்னா T1 வரும். சரியா? டி எண்ணுக்குரிய பெருமானம் தான் இது. சரியா? எண்ணாம் உறுப்புக்குரிய கோவை தரப்பட்டுள்ளது. அதிலிருந்து எண்ணுக்கு பதிலா 1 பிரதிட்டோம்னா T1 சமன் 50 சய 7 தர 1. 50லிருந்து 7 தர 1 கழிக்கிறோம். ஆகவே 50லிருந்து 7 தர 1னா 7. 7 கழித்தீங்கன்னா முதலாம் உறுப்பு 43. ஓகே, முதலாம் உறுப்பு 43. அதே மாதிரி 2 பிரதிட்டோம்னா இரண்டாம் உறுப்பை கண்டுபிடிக்கலாம். சரியா? T2 கண்டுபிடிப்போம் இதே சமன்பாடை வைத்துக்கொண்டு. T2 சமன் 7 தர 2. 50லிருந்து 14 கழித்தீங்கன்னா உங்களுக்குரிய விடை 36. 36 தான் அதற்கு அடுத்த உறுப்பு. மூன்றாம் உறுப்புக்கான என்ன செய்யணும்? T3, அதாவது எண்ணுக்கு பதிலாக 3 பிரதியிடப்படும். T3 சமன் 50லிருந்து 21 கழிக்கும் போது விடை 29. 29. இதுதான் முதல் 3 உறுப்புகள். அதற்கடுத்து 10ஆம் உறுப்பு கேட்கப்பட்டுள்ளது. ஆக இங்க என்ன செய்யணும்? T10 கண்டுபிடிக்கணும். 50 சய 7 தர எண்ணுக்கு பதிலாக என்ன செய்ய போறோம்? 10 பிரதியிட்டிருக்கிறோம். 50 சய 70. சரியா? 50 சய 70. 50லிருந்து 70 கழிக்கும் போது நமக்குரிய விடை மறை 20 அப்படின்னு கிடைக்கும். மறை 20. 10ஆம் உறுப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா T10 சமன் மறை 20. அடுத்த கேள்வி, 1 எத்தனையாம் உறுப்புன்னு கேட்கப்பட்டுள்ளதாகவே பொது உறுப்பு 50 சய 7 எண். இதற்கு வந்து ஒன்றை சமப்படுத்த போறோம். ஒன்றை சமப்படுத்த போறோம். அப்ப இங்க நேர் 50 இருக்கிறாரு. சரியா? நேர் 50 இருக்கு. சமன்பாட்டுக்கு எதிர்பக்கமா இங்க எண்ணுக்குரிய பெருமானம் தானே கண்டுபிடிக்க போறோம். இந்த நேர் 50 சமன்பாட்டுக்கு வலப்பக்கமா கொண்டு போகும்போது இந்த மறை 7 எண் அவ்வாறே இருக்க 1 இந்த நேர் 50 மறை 50 மாறும். மறை 7 எண் சமன் 1லிருந்து 50 கழித்தீங்கன்னா 1ல எந்த அடையாளமும் இல்லை அப்படின்னா நீங்க நேர்னு எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டுலையும் வெவ்வேறு அடையாளம்னா கழித்துட்டு பெரிய பெருமானத்துக்குரிய அடையாளம் மறை, பெரிய எண்ணுக்குரிய அடையாளம் மறை. ஆகவே 7 எண் சமன் மறை 49. இதுல இருந்து எண்ணிற்குரிய விடை கண்டுபிடிக்கலாம். மறை 49 இங்க மறை 7ஆல எண் பெருக்கப்பட்டிருக்க அந்த கொண்டு வந்து வகுக்க வேண்டும். மறையும் மறையும் சுருக்கப்படும். 49 7ஆல் சுருக்கும் போது 7 அப்படின்ற பெருமானம் கிடைக்கும். எண் சமன் 7. ஆகவே 1 என்பது இவ்வெண்கோளத்தின் ஏழாம் உறுப்பு. வெண்கோளத்தின் ஏழாம் உறுப்பு.
சரியா? ஏழாம் உறுப்பு. இவ்வாறு தான் இந்த வினாவுக்குரிய விடை எழுதணும். இதே மாதிரி தான் அடுத்த வினாவும். 23 ஆனது இவ்வெண்கோளத்தின் உறுப்பன்று என காட்டுக. அதாவது பொது உறுப்பை 23க்கு சமப்படுத்தி எண்ணுக்கு ஒரு தசம விடை வருது அப்படின்னு காட்டினோம்னா சரி. அடுத்த கேள்வி, 23 ஆனது இவ்வெண்கோளத்தின் உறுப்பன்று என காட்டுக. ஆகவே என்ன செய்யணும்? பொது உறுப்பை 23க்கு சமப்படுத்தி பார்ப்போம். பொது உறுப்பு 50 சய 7 என், இதனை 23க்கு சமப்படுத்தணும். ஆகவே இங்க இருக்கிற நேர் 50 அந்த பக்கமா கொண்டு வந்தோம்னா மறை 50, 23 சய 50, மறை 7 என் சமன், இது கழித்தீங்கன்னா மறை 27 அப்படின்னு வரும். அதற்கு அடுத்தபடியா எண்ணுக்குரிய விடை கண்டுபிடிக்க மறை 27ஐ 7ஆல் வகுக்க வேண்டும். மறை 7ஆல் வகுக்கும் போது உங்களுக்கு 4.4 சம்பந்தமான ஒரு தசம விடை ஒன்று கிடைக்கும். சரியா? 4.4. ஆகவே விடை எழுத வேண்டும். எண் ஓர் தசம விடை, ஓர் தசம எண், தசம எண். ஆகவே 23 ஓர் உறுப்பன்று, ஓர் உறுப்பன்று, ஓர் உறுப்பன்று. கடைசி கேள்வி, எண் சக ஒன்றாம் உறுப்பை எண் சார்பில் காண்க. ஆகவே நமக்கு டிஎன்னுக்குரிய சமன்பாடு தெரியும், 50 சய 7 என். இதே மாதிரிதான் இங்கே எண்ணுக்கு பதிலாக என்ன இருக்கு பாருங்க, n + 1. ஆகவே Tn + 1. n இருக்க வேண்டிய இடத்துல n + 1 பிரதியிட போறோம். அதை ஒரு கோவையா பிரதியிடணும். n இருக்கிற இடத்துல எண்ணுக்கு பதிலாக n + 1. Okay, n + 1 ஒரு கோவையை பிரதியிடும் போது நம்ம பிராக்கெட் கட்டாயம் போடணும். 50 அவ்வாறே இருக்கும். இந்த மறை ஏழால என்ன செய்யப்படணும்னா இந்த கோவை விரித்து எழுதப்படணும். மறை ஏழால என்ன பெருக்குனீங்கன்னா மறை 7 எண், மறை ஏழால ஒன்றை பெருக்குனீங்கன்னா மறை 7. இதுல இலக்கங்களுக்கு இடையில நம்ம கழித்தல் செய்ய முடியும். 50ல இருந்து 7 கழித்தீங்கன்னா, 50ல இருந்து இந்த 7 கழிக்கும் போது நமக்கு 43ன்னு வரும். மறை 7 எண் அவ்வாறே இருக்கும். மறை 7 எண் அவ்வாறே இருக்கும். இவ்வாறு தான் Tn + 1 அதற்குரிய கோவையை எண் சார்பில் எழுத சொல்லியிருக்கிறாங்க. கஷ்டம் இல்லை, எண்ணுக்கு பதிலாக n + 1 கொண்டு வந்து பிரதிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.